உங்களுக்கு பக்கத்துல ஒரு நண்பர் எப்படி இருக்கணும்னா, நீங்க ஒரு சோதனையான பாதையில போற நேரத்துல இதுல அல்லாஹ்வுடைய கருணை உனக்கு எப்படி இருக்கிறது லிங்க் பண்றவராக இருக்கணும், விளங்கப்படுத்தவராக இருக்கணும். இந்த சோதனையே உனக்கு ரஹ்மத் தான், இந்த சோதனையே உனக்கு அருள் தான், இந்த சோதனையே உனக்கு கண்ணியம் தான் என்று நினைக்கக்கூடிய அமைப்புல ஒருவராக அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும்னா அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணங்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக அல்லாஹ் எங்களோடு நேரடியாக வந்து பேச போவதில்லை. அல்லாஹ் தாலா நேரடியாக வந்து பேச போவதில்லை. அவனது சோதனைகள், அவனது இந்த உலகத்தை அவன் தரக்கூடிய அந்த துன்பங்கள், இவைகள் எமக்கு ஒரு செய்தியை சொல்லும், எமக்கு ஒரு செய்தியை சொல்லும். அந்த செய்தி எம்மிடத்துல ஈமான் இருக்குமாக இருந்தால் நம்ம அதை என்ன செய்வோம், நம்ம புரிந்து கொள்வோம். சில புரிதல்கள்ல தவறு ஏற்படலாம், சில புரிதல்கள்ல பிழை வரலாம். ஆனால் நம்ம அல்லாவை நல்ல முறையில் புரிய முயற்சி எடுத்தோம். உங்களில் எவரும் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டே அன்றி மரணிக்க வேண்டாம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி